Jayam ravi Aarthi விவாகரத்து விவகாரம் அதிரடியாக முடிவெடுத்த நீதிமன்றம் என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்க போறோம். தமிழ் சினிமாவில் பிரபல நடிகரா வலம் வந்துட்டு இருக்கவர் தான் ஜெயம் ரவி. இவர் நிறைய படங்கள்ல ஆக்ஷன் ஹீரோவா நடிச்சு மக்கள் மத்தியில அதிகமான வரவேற்பு பெற்ற ஒரு நடிகராகவும் இருக்காரு. இவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆர்த்தி என்பவரை காதலிச்சு திருமணம் செய்து கொண்டாரு. இவங்களுக்கு இரண்டு மகன்களும் இருக்காங்க. ஒரு ஃபேமஸான லவ் கப்பிள்ஸாவே வலம் வந்துட்டு இருந்தாங்க. இவர்களை மாதிரி கியூட் கப்பிள் யாருமே இல்லை அப்படின்னும் ரசிகர்கள் இவங்க ரெண்டு பேரையும் கொண்டாடிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் ஜெயம் ரவி அவருடைய காதல் மனைவியான ஆர்த்திய பிரிய போறதா, எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கு, எங்களுக்குள்ள இனிமே இது தொடராது அப்படின்னும் ஒரு அதிர்ச்சிகரமான விஷயத்தை தெரிவிச்சிருந்தாரு. இதை தொடர்ந்து ரசிகர்கள் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும் அப்படின்னும் ரசிகர்களும் இணையதளவாசிகளும் நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை முன் வச்சிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் ஜெயம் ரவி அவருடைய முடிவுல தெளிவாவே இருந்தாரு அப்படின்றதை பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்த்தி ஒரு பக்கம் நான் ஜெயம் ரவி கிட்ட பேசணும், எனக்கு வந்து பேசுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னும் அவங்க ஒரு பக்கம் அவங்களுடைய கோரிக்கையா வச்சுட்டே இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ஜெயம் ரவி நான் என்னுடைய கருத்துல நான் என்னுடைய முடிவுல உறுதியா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் தன்னோட மனைவி ஆர்த்தி கிட்ட இருந்து விவாகரத்து கோரிய ஜெயம் ரவி தாக்கல் செய்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. இன்னைக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. குடும்ப நல நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி இருவரையுமே மனம் விட்டு பேசும்படி நீதிமன்றம் ஒரு அதிரடியான உத்தரவு இட்டிருக்காங்க. ஏன்னா நீங்க பேசுனீங்க அப்படின்னாலே உங்களுடைய கருத்து வேறுபாடுகள் வந்து குறையும், அடுத்த முடிவு உங்களால தெளிவா எடுக்க முடியும் அப்படின்னும் ஒரு அறிவுறுத்தல் கொடுத்து இந்த உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி இருவருமே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வரலுமே அவங்க பேசியிருக்கிறதா வந்து தகவல்கள் வெளியாகிருக்கு. ஸோ இந்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா அவங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத பத்தி மக்களும் இணையதளவாசிகளும் ரொம்ப ஆவலா இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் வந்து ஒன்று சேர்ந்துடணும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களையுமே முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஜெயம் ரவி மனம் மாறுவாரா, இவர்கள் மீண்டும் இணைவார்களா? தொடர்ந்து சினிமா திரையுலகில் அதிகமான விவாகரத்துகள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. ஸோ இதற்கு இவங்க ரெண்டு பேரும் மாற்று வழியா இருப்பாங்களா, ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்களா அப்படின்றதையுமே நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.